அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சலாத்தும் நாரியா என்று சொல்லப்படக்கூடிய இந்த சலவாத்தை நூறு தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த சலவாத்தை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று யாராலும் எவராலும் நமக்கு தீங்கு செய்தால் அந்த தீங்கை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சலவாத் சலாத்துன் நாரியா. இந்த சலாத்துன் நாரியாவை பற்றி தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாட்களிலே சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏராளமான சிறப்புகள் இந்த ஜும்ஆவுடைய நாளுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாள் மிகவும் சிறந்த ஒரு நாள், நாட்களிலே சிறந்த நாள், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரம் இந்த ஜும்ஆவுடைய நாளில் இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்பதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களின் கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும். ஆனால் சில இமாம்களினுடைய கருத்து ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள இந்த நேரம் என்பதாகும். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கலாம். அந்த நேரம் நாம் துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த துஆக்களை கபூல் செய்வான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவுஸ் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆ நாளன்று யார் குளித்துவிட்டு ஆரம்ப நேரத்திலேயே புறப்பட்டு முந்தியே பள்ளிக்கு வந்து இமாமுக்கு நெருக்கமாக இருந்து உரையை செவியுற்று ஜும்ஆவை வீணாக்காமல் இருக்கின்றாரோ அவருக்கு அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடிக்கும் ஓர் ஆண்டு நோன்பு நோற்று ஓர் ஆண்டு நின்று வணங்கிய கூலி உண்டு என்று அவுஸ் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். நசாயி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது நேர காலத்தோடு நாம் ஜும்ஆவுக்கு சென்று இமாமுக்கு அருகில் அமர்ந்து குத்பா பிரசங்கத்தை நாம் செவியுற்று நாம் ஜும்ஆவை வீணாக்காமல் இருந்தால் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடிக்கும் இந்த சிறப்புகள் இருக்கின்றது. ஒரு வருடம் நோன்பு நோற்ற நன்மை, அதே போன்று ஒரு வருடம் நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய நாள்தான் இந்த ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், நானும் என்னுடைய மலக்குமார்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுகின்றோம். மனிதர்களே, நீங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நாம் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பத்து தடவை நம் மீது அருள் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். ஏராளமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சலவாத்துக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த சலவாத்துக்களினுடைய சிறப்புகளை அறிந்து நாம் சலவாத்துக்களை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான மாற்றங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். ஆக அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற சலவாத் சலாத்துன் நாரியா. இந்த சலாத்துன் நாரியாவை இப்பொழுது நாம் பார்க்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலத்தன் வசல்லிம் சலாமன் தாமன் அலா சய்யதினா முஹம்மதின் அல்லதி தன்ஹல்லு பிஹில் உகது وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. மீண்டும் ஒரு முறை இந்த சலவாத்தை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலத்தன் வஸல்லிம் சலாமன் தாமன் அலா சய்யதினா முஹம்மதின் அல்லதி தன்ஹல்லு பிஹில் உகத் வதன்ஃபரிஜு பிஹில் குரப் وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الحواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவான். எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை வழங்குவான்.